இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயில் வச்சு பாருங்கள், நல்லா எவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு. இந்த முருங்கைக்காயில் வந்து நான் அவ்வளோ எடுக்கலை, ஒரு 2 முருங்கைக்காய் மட்டும் எடுத்து நம்ம வந்து இன்றைக்கி முருங்கைக்காயில் வந்து கட்லெட் போட போகிறோம். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் கட்லெட் நம்ம போடுவோம். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணி காமிக்கிறேன் நான். நம்ம முருங்கைக்காயெல்லாம் இப்போ கட் பண்ணி இந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம தண்ணி, வெறும் தண்ணியில் நான் ஒரு லேசாக கொஞ்சம் முங்குற அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப தண்ணி வைக்க வேணாம், அது கொதிக்கிற அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா முருங்கை உடனே வந்து வெந்துடும். அதனால் வெறும் முருங்கைக்காயை இந்த மாதிரி நான் ஒரு 3 முருங்கைக்காய், எங்கள் முருங்கைக்காய் பெருசு, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி முருங்கைக்காயை வந்து நான் கட் பண்ணி நான் வெறும் கொஞ்சம் தண்ணி, ரொம்ப முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சு நம்ம வந்து இது ஒன்றும் உப்பெல்லாம் போடக்கூடாது, ஒன்றுமே போடக்கூடாது. இதை அப்படியே முருங்கைக்காயை வச்சு நம்ம வந்து மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் நல்லா வேகும். ஒரு கொதி வந்த உடனே அது ரெண்டாக வந்துடும் முருங்கைக்காய். அந்த ரெண்டாக வந்தது போதும், அவ்வளோதான். அது அதோட இது முக்கால்வாசி வெந்தால் போதும் முருங்கைக்காய், அவ்வளோதான். இதை வந்து அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்ச உடனே அப்புறம் எடுப்போம், கொஞ்சம் வேக வைப்போம். போகிறது முருங்கைக்காய் கட்லெட். நான் முருங்கைக்காய் வந்து வேக வச்சுட்டு பாருங்கள், இது கொஞ்சம் அமுங்குற அளவுக்கு வெந்தால் போதும். லேசாக அமுங்குற அளவுக்கு, உடஞ்சி ரொம்ப குழஞ்சிராமல் இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காயை இப்படி எடுத்துட்டு இந்த கத்தி இப்படி பிடிச்சிட்டு இந்த இதை அப்படி மெதுவாக இழுத்தோம்னாலே எல்லாமே வந்துடும். சதப்பகுதி ஃபுல்லாகவே அழகாக வந்துடும். இவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு முருங்கைக்காய் வேணுமோ இந்த அளவுக்கு ரொம்ப வெந்துடாமல் குழஞ்சி போய் தண்ணி ஆயிராமல் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி கெட்டியாக அப்படியே அமுக்கின உடனே அமுங்குற மாதிரி. சில பேர் வந்து இதை வந்து இது பண்ணுவாங்க, வேக வைக்காமல் கட் பண்ணி போடுவாங்க. அது சில காய் வந்து கசப்பு தன்மை இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப கசந்துரும். இது கொஞ்சம் வேக வச்சோம்னா அந்த கசப்பு தன்மை போயிடும். இது எல்லா முருங்கைக்காயும் நம்ம இது மாதிரி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து முருங்கைக்காயை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுக்கு வந்து அரைக்க வேண்டியது வந்து சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பட்டை கொஞ்சம், வெள்ளைப்பூண்டு. இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் 2-3 அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் இதுக்கு வந்து தேவையானது போடுறதுக்கு வந்து பாருங்க, 1 ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி, தனி மிளகா வத்தல் பொடி, கரம் மசாலா பொடி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டன் கோலா மாதிரிக்கே தான் இருக்கும். இது நல்லா யாருக்குமே நீங்கள் சொல்லாமல் நீங்கள் சமைச்சு காமிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது நாங்கள் எங்கள் வீட்டில் ஓயாமல் செய்வோம். இதுக்கு வந்து பைண்டிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பிடிக்க வர்ற மாதிரிக்கு எவ்வளவு நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ அது பிடிக்க வர்ற மாதிரிக்கு நான் வந்து இப்போ ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். இதில் கடலை மாவு 3 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வேணால் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் வந்து இது பண்ணி போட்டுக்கிறலாம். மிக்சியில் அடிச்சுட்டு பொட்டுக்கடலை மாவு கூட போடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சிட வேண்டியதுதான். நம்ம வந்து இந்த வெள்ளைப்பூண்டு, சோம்பு, சீரகம், இது பட்டை, அதை வந்து இதில் போட்டுருவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த இதை நம்ம இது பண்ணி வச்சுருக்கிறோம்ல, நான் இந்த இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் கலந்துக்கிடுவோம். இது தண்ணியாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த முருங்கைக்காய், அதனால் ஒரு கொதியிலேயே அது வந்து இப்படி அமுக்கி பார்த்த உடனே வேகிற மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். இதை நல்லா நம்ம இது பண்ணி வச்சுக்கிடுவோம், பெரட்டிடுவோம். இதை பைண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம வந்து கடலை மாவு போடுறோம். இதில் அந்த கம்புகள் இல்லாமல் மட்டும் நம்ம எடுத்து பார்த்துக்கிடுவோம். பெரும்பாலும் கம்பு இருக்காது நம்ம எடுக்கும் போதே. ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா கம்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்துரும். நம்ம வந்து அதை இது பண்ண முடியாது. இந்த தண்ணி வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது இது பண்ணிக்கலாம், ரசம் வச்சுக்கிறலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கா, இதில் வந்து நம்ம கட்லெட் வந்து பிடிக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் இருந்த ஒரு 3 ஸ்பூன் எடுத்ததில் வந்து மீதி இருந்தது அந்த கடலை மாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு. இது வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது உடம்புக்கு, பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும். இது யார்கிட்டையுமே நீங்கள் வந்து முருங்கைக்காயின்னு சொல்லாமல் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதை வந்து மட்டன் அப்படி தான் சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோதான். நம்ம கட்லெட் பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம உருட்டி நம்ம அப்படியே ஆயில் இப்படி போடுற அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு போதும். ஓகே, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுக்கிடுவோம். நல்லா பெரட்டி போட்டுக்கிடுவோம். சிம்மில் வச்சு வேக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இதெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம எடுப்போம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இப்போ வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைக்கீரையிலலாம் நிறைய சத்து இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வழியில் செஞ்சு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க இல்லையா?
இந்த கட்லெட் பண்ணியாச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்குதா? சாப்பிட்டு பாருங்கள், எல்லோரும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பிடாதவங்க, செய்ய தெரியாதவங்களுக்கு, முருங்கைக்காயின்னு தெரியாதவங்களுக்கு சும்மா கொடுத்தீங்கன்னா மட்டன் மாதிரியே இருக்கும். அப்படியே நல்லா ஈரலில் செஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள். நான் தக்காளி சாஸ் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு அழகாக நல்லா வெந்துடும். உங்களுக்கு நம்ம மஞ்சள் தூள்லாம் போட்டிருக்கனால பார்க்குறதுக்கே மட்டன் மாதிரியே இருக்கும். சுடுது. சூப்பரான ரெசிபி இது. இது ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியானது. பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு குடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.